Gujarat மாநிலம் சூரத் தொகுதியில் சுயேட்சை வேட்பாளர்களை போட்டியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி விலக வைத்தது அம்பலமாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் சூரத் பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டதாக தேர்தல் ஆணையம் அறிவித்தது. சூரத் தொகுதியில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர்களின் வேட்பு மனுக்களை நிராகரிக்க வைத்ததே பாஜகவின் சதி என்றும் குறுக்கு வழியில் பாஜக வெற்றி பெற்றுள்ளதாகவும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. இந்நிலையில் இந்த குற்றச்சாட்டுகளை உண்மையாக்கும் வகையில் சூரத் தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்திருந்த சுயேட்சை வேட்பாளர்களை போட்டியிலிருந்து பாஜக விலக வைத்தது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. பேச்சுவார்த்தை நடத்தியே சுயேட்சை வேட்பாளர்களை வாபஸ் பெற வைத்ததாக பாஜக பொதுச் செயலாளர் வினோத் தாவ்டே ஒப்புக்கொண்டுள்ளார். மனுக்களை வாபஸ் பெறுமாறு தாங்கள் விடுத்த வேண்டுகோளை சுயேட்சை வேட்பாளர்கள் ஏற்றுக்கொண்டதாக அவர் கூறியிருக்கிறார்.
गोवा के कांग्रेस के उम्मीदवार ने संविधान गोवा के लिए लागू ना हो ऐसी मांग की और इसके लिए मैंने राहुल गांधी जी की अनुमति ली, इस प्रकार का वक्तव्य किया। कर्नाटक में भी इसी प्रकार कर्नाटक को लेकर वहां के कांग्रेस के नेताओं का वक्तव्य आया है, लेकिन बार बार लोगों को गुमराह करने का प्रयास राहुल जी कर रहे हैं। वास्तव क्या है, ये गोवा के उम्मीदवार ने बहुत स्पष्ट किया।
இதனிடையே காங்கிரஸ் வேட்பாளரின் பிரமாண பத்திரம் சரியாக உள்ளதென்று பாஜக வழக்கறிஞர் அணியை சேர்ந்த கிரண் கோகார் என்ற வழக்கறிஞரை சான்றளித்ததும் தெரிய வந்துள்ளது. பிரமாண பத்திரம் சரியாக இல்லை என்று தெரிந்தும் கையெழுத்திட்டு ஒவ்வொரு பிரமாண பத்திரத்திற்கும் வழக்கத்தை விட ஐந்து மடங்கு கூடுதலாக கட்டணம் வசூலித்ததையும் கிரண் கோகாரி ஒப்புக்கொண்டுள்ளார். பாஜக வழக்கறிஞர் அணியை சேர்ந்தவர் சரியாக உள்ளது என ஒப்புதல் அளித்த பிரமாண பத்திரத்தில்தான் போலி கையெழுத்து உள்ளதாக கூறி தேர்தல் அதிகாரியிடம் பாஜகவினர் ஆட்சேபம் தெரிவித்துள்ளனர். பாஜகவினரின் ஆட்சேபத்தை ஏற்றே காங்கிரஸ் வேட்பாளரின் வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டது. இதனிடையே சூரத்தில் வேட்பு மனு நிராகரிக்கப்பட்ட காங்கிரஸ் வேட்பாளர் நிலேஷ் கும்பானி பாஜகவில் சேரப்போவதாக தகவல் வெளியானதால் அவரது வீட்டை காங்கிரஸ் தொண்டர்கள் முற்றுகையிட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.